ரமமாதிமா ரோத்திடு <laughs> புது குளிராத்தனிராகும் கதிரா அறிவதில நிரமதில ச ஹ்மது தாப் பூகியமோலாய் Τரங்கிலும் தங்கிடும் மீரிதப் பூபாம். ச பாத்தாய் நாளனிலாய் மத்தேக் பீபரே காப்பின் சேஷ்ஹமாய் சலாத்தை ஜைதோரே த scariestிடும் பக்கத்தில் மாலாய் people. इससे संबंधित मैं नौरु तिरहहति உயாஞ்சி ஒண்ணு <laughs> I <laughs> they உங்கள் அம்மன திங்கு பேரு தசு நகமாஞ்சியாக Wait a minute.